தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் எண்பத்தி பேதைமை குரல் எண் எட்நூத்தி முப்பத்தி ஐந்து ஒருமை செயலாட்டும் பேதை எழுமையும் தான்பு கழுந்தும் அலறு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் தலைமுறைக்கும் பட்டனுபவிக்க வேண்டிய துன்பத்தை பேதை தன் அறியாமையால் ஒரு பிறவியிலேயே அனுபவித்து விடுவான் அறியாமை துன்பம் அத்தகையது இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் அறியாமையால் நாம் செய்யும் தவறான செயலுக்கான துன்பம் என்பது ஏழு பிறவிகளில் நாம் அனுபவிக்க கூடிய தண்டனையை நாம் வாழும் ஒரே பிறவியில் அனுபவிக்க நேரிடும் இதுவே பேதைமைக்கான சிறந்த எடுத்துக்காட்டு நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் நாங்க குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி